ம்.
ஏய், என்ன பண்றீங்க?
என்னவா இருக்கும்?
ம், என்ன பாக்ஸ் இது?
ஒரு மாரி மார்க்கமா இருக்குல்ல?
இந்த பாக்ஸ பார்த்தாலே ஒரு மாதிரி பயமா இருக்குல்ல.
சரி, யாராச்சும் அந்த பாக்ஸ் எடுங்க. எல்லாத்துக்கும் நான் ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் நிப்பீங்கல்ல, எடுங்க.
ஆ, நான்லாம் இருக்க மாட்டேன். நீ போய் எடு.
எல்லாத்துக்கும் முந்திரி கொட்டை மாதிரி முந்துவல்ல. போ, அந்த பாக்ஸ போய் எடு.
இந்த பாரு என்கிட்ட.
ஏய், சண்டை போடாம இருங்க. ஃபர்ஸ்ட் இது என்ன பாக்ஸ்ன்னு கண்டுபிடிக்கணும்.
ஆ! நேத்து நம்ம கிட்ட ஒருத்தன் பிரச்சனை பண்ணான்ல, அவன் தான் இந்த பாக்ஸ இங்க அமிச்சிருப்பானோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு.
அவன் எங்கடி பிரச்சனை பண்ணா? நீங்க ரெண்டு பேர் தானே சண்டை போட்டுருந்தீங்க.
சரி, ஏதோ ஒண்ணு. அவன் ஏதோ மந்திரிச்சு இந்த பாக்ஸ்குள்ள போட்டு அமிச்சிருப்பானோ.
அட ச்சை!
வந்துருச்சா?
எந்த காலத்துல இருக்க? எனக்கு என்னமோ ஏதோ டெக்னிக்கல் ஐட்டம் மாரி தோணுது. பாமா இருக்குமோ?
ஆமா.
அடச்சே! பாம் இத்தனோண்டு பாக்ஸ்குள்ள தான் வைக்கிறாங்களா? பாம்னாலே பெருசா தான் இருக்கும். படம்லாம் பார்த்ததுல பெருசா பேச வந்துட்டான் பாமா.
ம் ம்.
சைடுல ஒரு மாரி சிகப்பா இருக்கு. ரத்தம் தான்.
ஆ, ரத்தமா? நான் சொன்னேன்ல, பில்லி சூனியம் தான்.
ஏய், என்னடி ஃபேமிலியா இருக்கிற வீட்ல இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
ஏ லூசு, ஃபேமிலியா இருக்க வீட்ல பில்லி சூனியம் வைக்காம தனியா இருக்க வீட்ல பில்லி சூனியம் வைப்பாங்க.
அடச்சி, அமைதியா இருங்க.
ம். பதறாதீங்க. ம்.
எடு எடு.
ஆமா.
இவங்க எதுக்கு கால் பண்றாங்க? சொல்லுமா. ஆமா. ம். நீ போட்ட பார்சல் தானா? சரி, ஓகே.
அப்பாடா.
எங்க அம்மா தான் ஆர்டர் பண்ணாங்களாம். அப்புறம் சொல்லுங்களா.
அவங்க அம்மா ஆர்டர் பண்ணாங்களாம். பெருசா பிளட் கிளட்டுன்னு.
ஏய் சைனா பொம்மை. நீ சொன்னதுக்கு நான் எவ்வளவோ பரவால்ல. ப.
பாமா பிளட்டா போடா டேய்.
ஆ.
இந்த வண்டி வேற ஸ்டார்ட் ஆகி தொலைய மாட்டேங்குது. ஹலோ, வண்டி ஸ்டார்ட் ஆகாம ரோட்ல நிக்கிறேன்டி.
சொல்லுடி. ஐயோ, எங்க நிக்கிற?
காந்தி நகர் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்ல நிக்கிறேன்.
ஏய், அதுக்கு அப்படியே பின்னாடி தான் சிவா வீடு. அவனுக்கு கால் பண்ணு.
அவனா? நான் எப்படி அவன்கிட்டலாம் போய்?
நான் வரணும்னா ஒன் ஹவர் ஆகும். வெயிட் பண்றேன்னா பண்ணு.
ஒன் ஹவர் ஆகுமா? அவ்வளோ டைம்லாம் இல்ல நிக்கி, கொஞ்சம் அர்ஜென்ட்டா போகணும். எனக்காக நீ ஏன் அவன்கிட்ட பேசிட.
ஐயோ, சரி வை, கூப்பிடுறேன்.
ம். ஹலோ.
ஏய், மகிமா வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சாண்டா, போறியா?
ம்.
உன் வீட்டுக்கு பின்னாடி தெருதான்.
அவளுக்கு ஆகணும். தள்ளிட்டே வீட்டுக்கு போ சொல்லு.
டேய் பாவம்டா, போடா.
ஏன் அவளுக்கு வாய் இல்லையா? கேட்க மாட்டாளாமா?
ஏய், உங்க ரெண்டு பேர் பஞ்சாயத்துக்கும் நடுவுல நான் மாட்டிக்கிட்டு.
சரி சரி சரி.
ஆ போ.
அவள கால் பண்ண சொல்லு.
ஆ, நான் கால் பண்ண சொல்றேன், போ.
ஹலோ, ஏ அவனுக்கு கால் பண்றீ, வரேன்ட்டான்.
ம் சரி. ஹலோ.
ஹலோ.
நிகிலா சொல்லியிருப்பாளே.
இல்லையே.
வண்டி ரிப்பேர் ஆகி நிக்கிறேன். உன் வீட்டு பக்கத்துல தான்.
நிக்கட்டும்.
கொஞ்சம் வர முடியுமா?
ஆக்சுவலி எனக்கு நிறைய வேலை இருக்கு. நிக்கலா சொன்னதுனால வரேன். நிக்குது பாரு. தல.
என்ன அப்படியே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி கழட்டி மாட்டிட்டு இருக்க?
பேசிக்கலி நான் ஆட்டோமொபைல் இன்ஜினியர்.
அப்ப சரி, நீ கழட்டி மாட்டி எடுத்துட்டு வந்துரு, நான் கிளம்புறேன். வரட்டா?
ஏய்.